எனக்கு இதனுடைய பொருள் தெரியலை. அரசியல்னா என்னன்னு நான் இப்போ ஆராய்ச்சி பண்ணேன். ஒருங்கிணைப்புங்கிறது அடுத்த கட்டம், முதல் கட்டம் அரசியல். அரசியல் என்றால் என்ன? எனக்கே தலை சுத்துது. ஒரு காலத்தில் வெள்ளையனே வெளியேறு என்று முழக்கமிட்டதுதான் அரசியல். அதன் பிறகு அரசியல் என்றால் என்ன? இந்த சாகுபடியில் கூட்டுப்பயிர்னு ஒன்று இருக்கு, அது தனியாகவே விளையாது. உதாரணமாக சொல்லணும்னா வெத்திலையும் அகத்திக்கீரையும் ஒன்றை ஒன்று சார்ந்து தான் வளரும். இப்போ அரசியல் என்ன ஆயிடுத்துன்னா எல்லாரும் பெரிய கட்சிகள் தான், ஆனால் தன்னந்தனியாக எதையும் எதிர்கொள்ள முடியாத நிலையில் இருக்கின்றார்கள். அதனால் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், ஒன்று மத உணர்வு, அடுத்தது இன உணர்வு, அடுத்தது மொழி உணர்வு. இந்த மூன்று உணர்வுகளையும் தூண்டிவிட்டு மக்களை போராட வைத்து அவர் கோரிக்கைகளை வைத்து அவர் சாதித்துக் கொள்ளுகிறார்கள். அந்த சாதனைகளின் பலன் சாதாரண மக்களுக்கு கிடைப்பதில்லை. அரசியலில் ஓங்கி வளர்ந்தவர்களுக்குத்தான் எல்லாமே கிடைக்கிறது, மற்ற அனைவருக்கும் எதுவுமே கிடைக்க முடியவில்லை. இப்பொழுதாவது நாம் அரசியல் என்றால் என்ன என்று உணர்ந்து கொள்ள வேண்டும். மொழி, இனம் ஆகிய இரண்டு உணர்வுகளை தூண்டிவிட்டுத்தான் நாம் அரசியல் செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் எதிர்காலத்தில் நமக்கு சட்டமன்றங்களில், நாடாளுமன்றத்தில் இடம் கிடைக்கும். ஒரு காலத்தில் பிரிட்டிஷார் ஆட்சி செய்த பொழுது இந்தியாவில் அவர்கள் தேர்தல் நடத்தினார்கள். அதாவது மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்தம் என்ற பெயரில் ஒரு சட்டம் இயற்றப்பட்டது. அந்த சட்டத்திற்கு மாகாண கவுன்சில் சட்டம்னு பேரு. அதனுடைய நோக்கம் என்ன என்றால், படிப்படியாக இந்தியர்களுக்கு சுதந்திரம் வழங்குவது இதனுடைய நோக்கம். அந்த அடிப்படையில் மாகாணங்களில் சட்டசபைகள், இப்போது சொல்லுகின்ற அசம்பிளி அல்ல, அந்த காலத்தில் சட்டசபை என்றால் கவுன்சில். பல மாகாணங்களில் கவுன்சில்கள் அமைக்கப்பட்டன, தேர்தல்களும் நடத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது நவம்பர் என்று நினைக்கின்றேன், தமிழ்நாட்டில், அதாவது சென்னை மாகாணத்தில் தேர்தல் நடைபெற்றது.
பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் நடந்த அந்த தேர்தலிலே தொகுதி ஒதுக்கீடு இருந்தது. இப்போது நமக்கு வேலையிலும் உத்தியோகத்தில் கல்வியிலும் வகுப்பு வாரியாக சலுகை கிடைக்கின்றது. அதே மாதிரி சலுகை தேர்தலிலும் அந்த காலத்தில் கிடைத்தது. பிரிட்டிஷ்காரர்கள் தொகுதி தொகுதி ஒதுக்கீடுகளை அந்த காலத்திலேயே அளித்தார்கள். இப்பொழுது என்னுடைய கோரிக்கை என்னென்றால், நாம் எத்தனை கட்சிகளிடம் முறையிட்டு கேட்டாலும் நமக்குரிய தொகுதி எப்போதும் கிடைக்காது. ஒன்று, அவர்கள் சொல்வதை நான் கேட்க வேண்டும், நாம் சொல்வதை அவர்கள் கேட்கவே மாட்டார்கள். அவர்களிடம் விண்ணப்பம் போட்டு போட்டு அலுத்து போக வேண்டியதுதான். இந்த நிலையை மாற்ற வேண்டுமானால் மொழிவாரி மாநிலங்கள் பிரிவினை செய்யப்பட்ட போது செய்யப்படாத ஒரு காரியத்தை இப்பொழுது நாம் செய்ய வேண்டும். அதாவது வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் கல்வியிலும் உத்தியோகத்திலும் இருப்பது போல தேர்தலிலும் வேண்டும். தொகுதிகள் ஒதுக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு மாநிலத்திலும் உள்ள மொழி சிறுபான்மையினருக்காக தனி ஒதுக்கீடு வேண்டும். இந்த குரலை நாம் தான் முதலில் எழுப்ப வேண்டும். நம்மை தொடர்ந்து பல பேர் வருவார்கள். இந்த மாநாட்டின் நோக்கம் அதுவாகத்தான் இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். நீங்கள் நிறைவேற்றுகின்ற தீர்மானம், ஒவ்வொரு மாநிலத்திலும் மொழிவாரி சிறுபான்மையினர் இருக்கின்றார், அவர்களுக்கு வாய்ப்பளிக்கும் வகையில் தொகுதிகள் பொதுவாக ஒரு ஒரு சதவீதம் அல்லது ரெண்டு சதவீதம் இடஒதுக்கீடு வேண்டும் என்று குரலை நீங்கள் எழுப்பினால் உங்களை ஆதரிப்பதற்கு ஏராளமான கட்சிகள் இருக்கின்றன. அவர்களுக்கு நம்முடைய தயவு தேவை. நாம் சிதறுண்டு கிடப்பதாலே அவர்கள் சுலபமாக வெற்றி பெற்று விட்டார்கள். நாம் அப்போது இப்போது அப்படி இல்லை. இந்த மாநாடு இந்த உணர்வை நமக்கு வர வேண்டும். ஒன்று இன உணர்வு, மற்றொன்று மொழி உணர்வு. இந்த இரண்டு உணர்வையும் தூண்டிவிட்டு நாம் குரல் கொடுத்தோமானால் நம் பின்னால் வருவதற்கு எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். அப்படி நமக்கு தொகுதி ஒதுக்கீட்டுக்கு சட்டபூர்வமான உத்தரவு கிடைக்கவில்லை என்றால் நம்முடைய அரசியல் கட்சி தலைவர்களிடம் ஒரு கோரிக்கையை நீங்கள் வைக்க வேண்டும்.
மொழிவாரி சிறுபான்மையினருக்கு இடஒதுக்கீடு சட்டபூர்வமாக செய்து கொடுக்கப்படும் வரை ஜனாதிபதியால் நியமிக்கப்படுகின்ற நியமன உறுப்பினர்களில் மொழிவாரி சிறுபான்மையினருக்கு வாய்ப்பளிக்க வேண்டும். ராஜ்யசபையில் மொழிவாரி சிறுபான்மையினரை ஜனாதிபதி நியமிக்க வேண்டும் என்று நாம் குரல் கொடுத்தால் அரசியல் கட்சிகள் அதை ஆதரித்து நாடாளுமன்றத்தில் குரல் கொடுக்க வேண்டும். அதை நீங்கள் முதலில் செய்ய வேண்டும். முதல் எடுத்த உடனே இங்கே மாநிலத்தில் கூட ஆளுநர் நியமன உறுப்பினர்கள் இருந்தார்கள். இப்போது மேலவை இல்லை. மேலவை ஒருவேளை வந்தால் அங்கும் மொழி சிறுபான்மையினரை நியமிக்க வேண்டும் என்று குரல் கொடுக்க வேண்டும். அந்த கோரிக்கையை முன்வைத்து இந்த மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும். அதற்கு நீங்கள் அனைவரும் ஒருமித்து ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.